Welcome to the channel KVP Talkies. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டோட முக்கியமான ஒரு திருத்தலம், முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் முருகன் கோவிலுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் முருகன் கோவில் தமிழ்நாட்டுடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இருக்குது. முருகனோட அறுபடை வீடுகள்லேயே கடற்கரை ஓரமாக அமைந்துள்ள ஒரே கோவில் அப்படிங்கிற சிறப்பு இந்த கோவிலுக்கு உண்டு. திருச்செந்தூர் கோவில் கடல் மட்டத்தில் இருந்து வெறும் 150 மீட்டர் உயரத்தில் தான் இருக்கும். ஆனால் 2000 வருஷமாக இந்த கோவிலை எந்த ஒரு இயற்கை சீற்றமும் தொட்டதே கிடையாது. அதுதான் இங்கே உள்ள அதிசயமே. இப்படி திருச்செந்தூர் கோவிலை பற்றி 10 சுவாரஸ்யமான தகவல்களை நாம் இப்போ பார்க்கலாம். நாம் முதல்ல பார்க்க போகிற தகவல், முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் 5 மலை குன்றுகள்லையும் இந்த ஒரு கோவில் மட்டும் தரையில் அமர்ந்திருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலும் ஒரு சிறிய குன்றின் மேலே தான் அமைந்த ஒரு கோவில். இதுக்கு ஆதாரம் பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற வள்ளி குகை. இந்த வள்ளி குகையை ஒட்டி மணற்பாறை மேடு அமைஞ்சிருக்கும். இந்த மேட்டு மேலே தான் திருச்செந்தூர் முருகன் கோவிலை கட்டியிருக்காங்க. நாம் அடுத்ததாக பார்க்க போகிற தகவல், திருச்செந்தூரில் தரிசனம் செய்கிற நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். திருச்செந்தூர் முருகனுடைய கருவறைக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சலிங்க சந்நிதி அப்படின்னு ஒன்று இருக்குது. இது முருகப்பெருமானே வழிபாடு செஞ்ச பஞ்சலிங்கங்கள். இந்த பஞ்சலிங்கங்களை தரிசனம் செய்ய முன்னாடியே தரிசன டிக்கெட் கவுண்டரில் இருக்குது. தனியாக டிக்கெட் கொடுப்பாங்க. 5 ரூபாய்க்கு இதை வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த பஞ்சலிங்கத்தை நாம் தரிசனம் பண்ணலாம். இதை நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்க. நெக்ஸ்ட் டைம் போனீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாமல் இந்த பஞ்சலிங்க சன்னதியை பார்த்துட்டு வாங்க. நாம் அடுத்ததாக பார்க்க போகிற தகவல் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அதாவது முருகனுடைய கருவறை அமைந்துள்ள அமைப்பு. கடற்கரையில் இருந்து கோவில் கருவறை அமைந்துள்ள தூரம் அப்படின்னா வெறும் 200 அடி தூரம்தான். பொதுவாக கடற்கரைக்கு பக்கத்தில் உள்ள கோவில்களில் கருவறைகள் கடல் மட்டத்தில் இருந்து உயரமாக தான் இருக்கும். ஆனால் இங்கே கடல் மட்டத்தில் இருந்து 10 அடி தாழ்வான பகுதியில் தான் இருக்குது. 2004 வந்த சுனாமி கூட இந்த கோவில்கிட்ட நெருங்காமல் தள்ளியே தான் இருந்துச்சு. நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது திருச்செந்தூர் கோவிலோட ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரம் நாம் எப்போ போனாலும் மூடியே தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ராஜகோபுரத்தோட உயரம் 157 அடி. கடற்கரையில் இருந்து 140 மீட்டர் தூரத்தில் இருக்குது. 17ஆம் நூற்றாண்டில் தான் இந்த ராஜகோபுரத்தை கட்டியிருக்காங்க. கிழக்கு பக்கமாக தான் ராஜகோபுரம் இருக்கணும். ஆனால் கடல் அந்த பக்கம் இருக்கிறதால இந்த பக்கம் மாற்றி அமைச்சிருக்காங்க. மூலவர் சன்னதியை விட இந்த ராஜகோபுரம் உயரமாக அமைஞ்சிருக்கிறதால இந்த ராஜகோபுரத்தை மூடியே வச்சிருக்காங்க. முருகப்பெருமானோட திருக்கல்யாணம் அப்போ மட்டும் இந்த ராஜகோபுரத்தை திறந்துட்டு மறுபடியும் சாத்திடுவாங்க.
நாம் அடுத்ததாக பார்க்க போகிற தகவல் திருச்செந்தூரில் உள்ள இன்னொரு அதிசயம் நாழிக்கிணறு. இந்த நாழிக்கிணறு வந்து கடலுக்கு ரொம்ப பக்கத்தில் உள்ள ஒரு நன்னீர் ஊற்று கிணறு. முருகப்பெருமான் தன்னுடைய படை வீரர்களோட தாகம் தீர்க்க அம்பு எய்த இடம்தான் இந்த நாழிக்கிணறு. இந்த நாழிக்கிணறு இது வரைக்கும் வத்துனதா சரித்திரமே கிடையாது. நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது திருச்செந்தூர் முருகன் கோவிலை கட்டுறதுக்கு பெரிய அளவில் தொண்டாற்றிய 3 அடியார்கள். இந்த 3 முருக அடியார்களுடைய சமாதியை மூவர் சமாதின்னு சொல்கிறாங்க. இது நாழிக்கிணறுல இருந்து கொஞ்ச தூரம் தள்ளி போனால் இருக்குது. திருச்செந்தூர் கோவில் போகிற நிறைய பேருக்கு இந்த மூவர் சமாதி இருக்கிறதே தெரியாது. ஸோ நெக்ஸ்ட் டைம் திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாமல் இந்த மூவர் சமாதியை பார்த்துட்டு வாங்க. நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது திருச்செந்தூர் முருகரோட ஒரு சுவாரஸ்யமான திருவிளையாடல். டச்சுக்காரர்கள் இந்தியாவில் இருந்தப்போ இந்த முருகன் சிலையை திருடிட்டு போகிறாங்க. கடலில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு புயல் வீச உடனே டச்சுக்காரர்கள் நாம் சிலையை திருடுனதுனால தான் இந்த மாதிரி நடக்குதுன்னு உணர்ந்து சிலையை கடலில் தூக்கி போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் பல ஆண்டுகள் கழித்து முருக பக்தர் ஒருத்தருடைய கனவுல வந்து இந்த இடத்துல என்னோட சிலை இருக்குதுன்னு சொல்ல அவர் அங்கே போய் அந்த சிலையை மீட்டுட்டு வராரு. மறுபடியும் திருச்செந்தூரில் கொண்டு வந்து வச்சு பிரதிஷ்டை பண்ணுறாங்க. நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஆண்கள் எல்லாரும் மேல் சட்டை இல்லாமல் தான் உள்ளே போக முடியும். அது ஏன் அப்படின்னா முருகனுக்கு முன்னாடி ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்னு யாருமே கிடையாது, எல்லாருமே சமம் அப்படின்னு உணர்த்துறதுக்காகத்தான். அடுத்து கடற்கரையை ரொம்ப ஒட்டி உள்ள வள்ளி குகை. இந்த வள்ளி குகைக்குள்ளே போனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு சில இடங்களில் நாம் தவழ்ந்து குகைக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். முருகனோட திருவிளையாடலில் விநாயகர் யானையாக மாறி வள்ளி தாயாரை விரட்டுறப்ப அவங்க வந்து ஒளிந்த இடம்தான் இந்த வள்ளி குகை. நாம் கடைசியாக 10வதாக பார்க்க போகிற விஷயம் கந்த சஷ்டி காலத்தில் வெகு விமர்சையாக நடத்தப்படுற சூரசம்ஹாரம். சூரபத்மனை முருகன் வதம் செஞ்சதுனால தான் திருச்செந்தூர் கோவிலே உருவானது. திருச்செந்தூரில் சூரனை வென்றதால திருஜெயந்திபுரம் அப்படின்னு தான் இந்த ஊரோட பெயர் இருந்துச்சு. அது காலப்போக்கில் மருவி திருச்செந்தூர் அப்படின்னு மாறிடுச்சு. இது வரைக்கும் நாம் பார்த்தது காலத்தால் அழியாத திருச்செந்தூர் முருகனுடைய சிறப்புகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம KVP talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.